அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இது எடுத்துக்காட்டு ஜாதகத்தை நான் போடுறேன். அது என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி. ஷேர் மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா, ஷேர் மார்க்கெட்டில் அவர் வந்து நல்ல விதமாக இருக்கிறாரு. அதுக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு போடுறேன், அதை பாருங்கள். இவரும் வந்து இவருக்கும் நான் பலன் சொன்னேன். ஓகேங்களா? மகர லக்னம், இதில் என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த அமைப்பு என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடம் வந்து பார்த்திங்கனாக்கா என்னது, வழுக்கக்கூடாது. எட்டாம் இடம் வழுக்கக்கூடாது.
ஆறாம் இடம் நல்லா வலுக்கணும். ஓகேங்களா? ஆறாம் இடம் வலுக்கணும். எட்டாம் இடத்தை விட ஆறாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆறாம் இடம் வந்து வலு இழந்து எட்டாம் இடம் சுபத்துவமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க வெளிநாடு வெளி மாநிலம் அப்படி போயிடுவாங்க. திடீர் அதிர்ஷ்டம் அந்த மாதிரி வரும். ஆனால் இந்த ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எப்படி இருக்கணும்னாக்கா எட்டாம் இடம் வலு குறைந்து ஆறாம் இடம் அதிக வலுவாக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப ஷேர் மார்க்கெட்டில் வெற்றியாளராக இருப்பாங்க. அது எப்படி இந்த இடத்துல எப்படி அவர் வந்து அவர் ஜாதகத்தில் என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் வந்து மகர லக்னம். மகர லக்னம் 3ல் வந்து கேது சுபத்துவமாக இருக்கிறாரு. கேது வந்து சுபத்துவமாக இருக்கார். சந்திரன் வந்து ஆறாம் இடத்துல வர்க்கோத்தமமாக இருக்கிறாரு. ஓகேங்களா? வர்க்கோத்தமம்னா என்னது? நவாம்சத்தில் இதே வீட்டில், இதே மிதுன வீட்டில் சந்திரன் அங்கே இருந்துச்சு அப்படின்னாக்க அவங்க வந்து வர்க்கோத்தமமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு சுபத்துவமாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஓகேங்களா? அது எல்லா கிரகத்துக்கும் கிடையாது. ஒரு சில அமைப்பை வச்சு நம்ம சுபகிரகங்களுக்கு அதை ஒன்றும் இல்லை. நவாம்சத்தை வந்து நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசி கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் வந்து இங்கே ரொம்ப பாவத்துவமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது, கெட்டு போயிடுச்சு அப்படின்ற நேரத்தில் நவாம்சத்தில் பார்த்தோம்னா அங்கேயும் அந்த வீடு வந்து கெட்டு போயிருக்கா, என்ன இது, அந்த வீட்டில் எந்த கிரகம் இருக்குது, அப்போ சுபத்துவமாக இருக்கா இல்லை பாவத்துவமாக இருக்கா, இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு தான். அதுக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். இது நவாம்சத்தை வந்து அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வர்க்கோத்தமம் அப்படின்னா கரெக்டாக நவாம்சத்தில் சந்திரன் வந்து கரெக்டாக இதே வீட்டில் இருக்கிறாரு, அப்போ வர்க்கோத்தமமாக இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த கீழே போட்டுக்கிறான் இல்லைங்களா, குரு, குரு சாரத்தில் வேற இருக்கிறாரு, குரு சாரத்தில் இருக்கிறாரு. கேதும் பார்த்தீங்கன்னா குரு சாரத்தில் இருக்கிறாரு. சூரியன் வந்து நீச்சமாக இருக்கிறாரு. சனி வந்து பகை வீட்டில் இருக்கிறாரு. ஓகேங்களா? சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. சிம்ம வீட்டில் இருந்தால் சனி என்னவா இருப்பார்? எரிச்சலாகவே இருப்பார். ஓகேங்களா? எரிச்சலாக இருப்பார். ஆனாலும் எட்டாம் வீட்டில் சனி இருக்கிறார். எட்டாம் வீட்டில் சனி இருந்தால் என்ன அர்த்தம்? ஆயுள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆயுள், ஓகேங்களா? ஆயுள் காரகன் நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆயுள் காரகன் நல்லா இருக்கிறார். 8ல் வந்து சனி இருந்தால் ஆயுள் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி வந்து இன்னும் சொல்லப்போனால் சுபத்துவமாக இருக்கணும். ஓகேங்களா? சுபத்துவமாக இருக்கணும். அப்போ இந்த வீட்டு அதிபதி சுபத்துவமாக இருக்கணும். அப்போ அந்த வீட்டு அதிபதி யார்? சூரியன். சூரியன் வந்து நீச்சமாக இருக்கார். நீச்சம் ஆயிருந்தாலுமே அவர் சுபத்துவமாக இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சனியும் சுபத்துவமாக தான் இருக்கிற மாதிரி கணக்கு. ஆனாலும் குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, இந்த மாதிரி இதெல்லாம் இதுக்கு இருக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ சனியை வந்து நம்ம பார்க்க வேணாம், ஆனால் பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே சனி வந்து அந்த வீட்டு அதிபதி குறைந்த அளவு சுபத்துவமாக இருக்கார். ஏன்னா சூரியன் வந்து நீச்சமாக இருக்கார். ஆனால் இருந்தாலும் சுக்கிரனோட வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறாரு. இருந்தாலும் இது குறைந்த அளவு சுபத்துவமாக இருக்குன்ற மாதிரி தான் கணக்கு. ஓகேங்களா? குறைந்த அளவு சுபத்துவம். ஆனால் இதை விட ஆக்சுவலாக இது வந்து பகை வீட்டில் தான் ரொம்ப எரிச்சலாக தான் இருக்கிறாரு. இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். இதை விட சந்திரன் 6ஆம் வீடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன இருக்குது? வலுத்திருக்கு. எப்படி வலுத்திருக்கு? குரு சாரம் வாங்கியிருக்கு, வர்க்கோத்தமமாக இருக்குது. சனி இங்கே பகை வீட்டில் இருக்காரு, எரிச்சலாக இருக்கிறாரு. அங்கே சுபத்துவம்ன்றதெல்லாம் இல்லை, சும்மா ஒரு இதுக்காக, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ இதை விட சனியை விட சந்திரன் என்ன இருக்காரு? வலுத்திருக்கிறாரு. அப்போ இப்போ அவருக்கு என்ன தசை நடந்துக்கிட்டு இருக்கு? கேது தசை. கேதுல குரு நடந்துக்கிட்டு இருக்கு. கேதுல குரு நடந்துட்டு இருக்கு. குரு என்னவாயிருக்காரு? உச்சமாயிருக்கிறாரு. ஓகேங்களா? உச்சம்ன்றது என்னது? குரு உச்சம் 12 வருஷத்துக்கு ஒரு டைமு குரு உச்சமாவார். அப்போ அந்த உச்ச குரு எங்கே பார்க்குறாரு? இங்கே பார்க்குறாரு. அடுத்தது லக்னத்தை பார்க்குறாரு. அப்புறம் கேதுவை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ கேதுவும் பார்த்தீங்கன்னா ஆமாம், கேதுவும் பார்த்தீங்கன்னா குரு சாரத்தில் தான் இருக்கிறாரு, பூரட்டாதியில் இருக்கிறாரு. கரெக்டு. குரு வந்து குரு சாரத்தில் இருக்கிறாரு, குரு நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி இங்கேயும் சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா குருக்கு உண்டான நட்சத்திரம் இங்கே எது? புனர்பூசம். ஓகேங்களா? இங்குது என்ன நட்சத்திரம்? பூரட்டாதி. இங்கே புனர்பூசம்.
புனர்பூசம் 3 பாதம் வருது இல்லைங்களா? 1 2 3, அதில் ஏதோ ஒரு பாதத்தில் இருக்கிறாரு. சரி, ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து உச்ச குரு வந்து ஆட்டோமேட்டிக்காக கேதுவை பார்க்குறாரு. இப்போ கேது தசை நடக்குது. கேது தசையில் குரு புக்தி நடக்குது. எப்படி இருப்பார்? உங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா? எப்படி இருப்பார்? கேது தசை அப்படின்னாவே கேது என்ன பண்ணுவார்? சுபத்துவமாக இருக்கார். ஏற்கனவே வந்து குரு வீட்டிலே இருக்கிறாரு, உச்ச குரு வேற பார்க்குறாரு. அப்போ கேது வந்து ராகு கேது எப்பயுமே என்ன பண்ணுவாங்க? இருக்கும் வீட்டின் பலனை செய்வாங்க. ஓகேங்களா? ராகு கேது, ராகு இங்கே இருக்கார். ராகு கேது இருக்கும் வீட்டின் பலனை செய்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா கேது எங்கே இருக்காரு? குரு வீட்டில் இருக்காரு. குருவோட சாரத்தில் வேற இருக்கிறாரு. அப்போ குரு என்ன ஆயிருக்காரு? உச்சமாயிருக்கிறாரு. அப்போ குரு பார்வை வேற இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா குரு பார்வை எங்கெங்கே இருக்குது? இங்கே ஒன்று இருக்குது. அடுத்தது லக்னத்தை பார்க்குறாரு. அடுத்தது கேதுவை பார்க்குறாரு. அப்போ கேது தசை நடந்துகிட்டு இருக்குது, குரு புக்தி நடந்துட்டு இருக்குது, குரு உச்சமாக இருக்காரு, ஆட்டோமேட்டிக்காக செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? அவ்வளோதான். அப்போ இப்படி இப்படி பண்ணுறப்ப என்ன அவர் ஆட்டோமேட்டிக்காக ஷேர் மார்க்கெட்டில் வெற்றியாளராக ஆயிடுவார். அதே அது வெற்றியாளர் ஷேர் மார்க்கெட்டில் எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றத விட ஆறாம் வீட்டோட ஆதிபத்தியம் என்னது? கடன், நோய், எதிரி. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல எதிரிங்களோட பணம், உழைக்காமல் வரும் எதிரிங்களோட பணம், அடுத்தவங்களோட பணம் வந்து நம்மளுக்கு உழைக்காமல் வர்றது, அதுதான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் நம்ம வந்து வின் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அர்த்தம். இதுதான் வந்து ஷேர் மார்க்கெட்டு வெற்றியாளரோட அமைப்பு, ஜாதக அமைப்பு. ஓகேங்களா? சரி, இது வந்து வேறு இதில் என்ன சொல்லலாம்? இன்னும் மற்ற கிரகங்கள்லாம் போட்டோம்னாக்கா இது ஃபுல்லாகவே சொல்லலாம். பட் நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான இதை மட்டும் தான் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? சரி, அதனால் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான ஒரு வெற்றியாளரோட ஜாதகம் இது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் போட்டால் தானே நம்மளுக்கு வந்து ஓ இப்படிலாம் இருக்குது. நம்ம சும்மா 8ஆம் இடத்தை வந்து வலு குறைந்து 6ஆம் இடம் வந்து வலுவாக இருக்கணும் அப்படின்னு சும்மா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு எக்ஸாம்பிள் ஜாதகம் ஒன்று போட்டால் தானே நம்மளுக்கு தெரியும். அதனால் வந்து என்கிட்ட நான் பலன் சொன்ன ஜாதகம் இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்களுக்கு நான் இந்த ஜாதகத்தை வந்து போட்டேன். ஓகேங்களா? சரி, நன்றி.